அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு அதிசயமானால் உண்மை என்று சொல்லக்கூடிய அளவில் ஆப்பிரிக்காவினுடைய புர்கினா ஃபோசோவில் ஒரு பெரிய பொருளாதார புரட்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பொருளாதார புரட்சியின் மிகப்பெரிய விளைவாக பிரான்ஸ் நாட்டினுடைய ஆதிக்கம், பொருளாதார ஆதிக்கம் உடனே தூக்கி வீசிவிட முடியவில்லை. இருந்தாலும் அதனுடைய மானிட்டரி டாமினன்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதார ஆதிக்கம் 2027 முடிவுக்கு வரும் என்ற அளவில் ஒரு அழகான நீண்ட காலம் என்று சொல்ல முடியாது, ஒரு குறுகிய கால திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார் இப்ராஹிம் டரோரா. 37 வயது மட்டுமே ஆன இவரிடத்தில் இவ்வளவு பெரிய பொருளாதார அறிவும், அதே போல யாரை எதிர்க்க வேண்டும், அதை எப்படி எதிர்க்க வேண்டும் என்பதற்கான கூர்மையான செயல் திட்டங்களும் எப்படி வருகிறது என்பது பற்றிய ஆய்வுகள் உலகமெங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. பல ஆராய்ச்சியாளர்கள் நேரடியாக புர்கினோ ஃபாஸ்கோக்கே வந்து அவரை பேட்டிக்கு எடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த பேட்டியிலெல்லாம் அவர்கள் பார்ப்பது ஒரு முக்கியமான விஷயம். இவர் புர்கினோ ஃபாஸ்கோவை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து கையாக விடுவிக்க வேண்டும். இந்த ஆக்கிரமிப்பு வெளிப்படையானதல்ல, அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரான்சினுடைய ஆதிக்கம் ஆரம்ப காலத்திலே இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொன்னது போல, அன்றைக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் அடிமைகளை கடத்தி வந்தார்கள் இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து என்று தான் நினைத்தோம். ஆனால் இவருடைய இயற்கை வளங்களால் தான் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே கருப்பின மக்களிடம் நாம் கடத்தப்படுகின்றோம், மதம் மாற்றப்படுத்தப்படுகின்றோம், நமது உழைப்பில் தான் அமெரிக்கா வளர்கிறது என்பது அமெரிக்காவும் பல ஐரோப்பிய நாடுகளும் வளர்கின்றன, வாழ்கின்றன. அடிமை சந்தைகள் தான் அதற்கு முக்கிய காரணம். அந்த அடிமை சந்தையின் பொருட்களாக நாம் தான் பயன்பட்டோம் என்பதை உணர்ந்து போராடி வருகின்றார்கள். ஆனால் இந்த பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. அதற்கு அவர்கள் அமெரிக்காவில் போய் இன்னும் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் என்று அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு மிக முக்கியமான காரணம். அவர்களுக்கு சில உரிமைகளை கொடுப்பது போல் கொடுத்து, பிடுங்குவது போல் பிடுங்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது புர்கினோ ஃபாஸ்கோ என்ற நாட்டை இப்ராஹிம் டரோரா கையகப்படுத்திய பிறகு அவையெல்லாம் நடக்கின்றன. இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, பிராங்க் தான் அங்கே கரன்சியாக இருந்தது. இப்போ இவர் ஆல்டர்னேட்டிவ் கரன்சியை, பிராங்குன்னா பிரான்ஸ் நாட்டினுடைய நாணயம் அல்லது ரூபாய் நோட்டு, இதுதான் அங்கே மிகப்பெரிய டாமினண்ட் ஃபேக்டராக இருந்து அதை இப்போ மாற்றி அவர் தனியாக ஒரு கரன்சியை கொண்டு வருகிறார். அது ஒரு மிக முக்கியமான காரணம். பிராங்கில் தான் அவங்க வந்து எல்லாத்தையும் வெளிநாட்டு ஃபாரின் ரிசர்வ்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டில் வியாபாரம் பண்ணுவதால் வரக்கூடிய பணத்தை வைத்திருந்தார்கள். அதனால் பிரான்ஸ் வந்து அமுக்கமாகவே இருந்துட்டு இப்போவும் அமுக்கமாகவே இருக்குது, அதனுடைய டாமினன்ஸ் குறைஞ்சாலும். இப்போ அங்கே ஒரு கலாச்சார ரீதியான திணிப்பு ஒன்று இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறார் இப்ராஹிம் டரோரா. அதாவது பிரான்ஸோட ஆதிக்கம் வெறுமன மொழியை அதாவது இந்த ரொங்க ஃபாஸ்கோங்கிறதே ஒரு பிரெஞ்சு மொழின்னு தான் சொல்கிறாங்க. ஆக இந்த அளவுக்கு அவர்கள் அங்கு ஆதிக்கம் செலுத்தினார்கள். அதே போல அவர்களுடைய கலாச்சாரத்தையே புகுத்தி அங்கு 8ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி, நம்ம இஸ்லாத்தின் வருகையை சொல்லும்போது அது 7th செஞ்சுரின்னு சொல்லுவாங்க. 8ஆம் வரலாற்று இதன் முற்பகுதியிலேயே இஸ்லாம் அங்கே வந்துவிட்டது. அங்கே இருந்த நாடோடி மக்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவர்கள் வியாபாரிகளாகவும் இருந்தார்கள். அவர்கள் போகும் இடமெல்லாம் இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்ற செய்தி அடிப்படையான செய்தி. இதை டிபி இர்விங், டிபி அர்னால்டு வந்து தன்னுடைய நூலில் இஸ்லாம் பரவியது எப்படி, த பிரீச்சிங் ஆஃப் இஸ்லாம்ங்கிற நூலில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அப்பொழுதே இஸ்லாம் வந்துவிட்டது, அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. இப்பொழுது இப்ராஹிம் டரோரா ஒரு செய்தியை சொல்கிறார். நான் என்ன கைடு பண்ணது, பல பத்திரிகையாளர்கள் எடுத்த பேட்டியில் சொல்கிறேன், என்ன கைடு பண்ணது இஸ்லாம் தான். ஏனென்றால் இவருடைய வாழ்க்கையில் இவர் முதலில் முஸ்லிம்களாலான அவையிலும் ஸ்டூடெண்ட் யூனியன்லேயே இருந்திருக்காரு, லெப்டிஸ்ட் வலதுசாரிகளுடைய அமைப்புகளிலும் இருந்திருக்கிறார். ஆக இவர் எதை பின்பற்றி இதை செய்கிறார் என்பதில் ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. அதை கேட்டு விட்டார்கள். ஐ ஆம் கைடட் பை இஸ்லாம். ஏனென்று சொன்னால் எனக்கு இஸ்லாத்தில் மிகவும் முக்கியமாக பிடித்த பகுதி என்னவென்று சொன்னால், அது அடிமைப்பட்டவர்களுடைய விலங்குகளை உடைப்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்ற செய்தியை திருக்குர்ஆன் உரக்க முழங்குகின்றது. ஆகவே அநியாயத்துக்கு அவர்கள் எதிராக இருக்க வேண்டும். அதன் பிறகு எனக்கு அதிகமாக பிடித்தது பவர், அதாவது அதிகாரம் என்பது நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதம். அதை நாம் எப்படி கையாண்டோம் என்பது குறித்து அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் என்ற இந்த அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அதை சொல்லிட்டு அவர் மிக அழகான ஆங்கில வார்த்தையில் சில விஷயங்களை சல்மான் பின் சவுதி மன்னருக்கு சொல்லுகிறார். சவுதி மன்னர் என்ன சொல்லுகிறார்னா, முகமது பின் சல்மான், நான் உனக்கு சில பணங்களை தந்து உன்னை வளர்த்துறேன்னு தேவையில்லைன்றார். பாதுகாப்பு எனக்கு ரஷ்யாவும் சைனாவும் போதுமான அளவுக்கு தர வந்தார்கள், அவர்களிடத்தில் நான் சொல்லிவிட்டேன், இப்பொழுது உங்களுடைய பாதுகாப்பை தாருங்கள், ஆனால் என்னுடைய மக்களை பயிற்சி கொடுத்து எனக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான ஏற்பாடை பண்ணுங்கள் என்று சொல்லி இப்பொழுது அவரை சுற்றி இருக்க பாதுகாப்பு ஃபுல்லாக அவர் நாட்டு மக்கள் தான், அவருக்கு வேண்டியவர்கள் தான். சவுதி மன்னர்களைப் போல 10,000 அமெரிக்க இராணுவர்களை வைத்து நடுவிலே வாழ்ந்து கொண்டு இருந்து அமெரிக்கா பணத்தை தார தருகின்றதல்ல. அவர் சல்மான், முகமது பின் சல்மானுக்கு நேரடியாக சொல்வேன், அவர் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை. அவர் இஸ்லாத்தை பின்பற்றுவராக இருந்தால் அநியாயங்களை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார். இஸ்லாத்தின் வழிகாட்டுதலின் வழி பார்த்தால் அநியாயங்களை பார்த்து கொண்டு இருப்பது, அதற்கு எதிராக எதுவும் செய்யாமல் இருப்பது, சைலன்ஸ் is a crime சொல்லார். அதாவது பார்த்து கொண்டு இருப்பது ஒரு குற்றம், இதுக்கு இறைவனிடம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அதே மாதிரி பவர் வந்து கோல்டு ஹவுஸில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அல்ல.
தங்க மாளிகைகளை கட்டி உட்கார்ந்து கொண்டு இருப்பதெல்லாம் மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டு இருப்பதுதான். எளிமையான வாழ்க்கையை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இளம் வயதிலும் பின்பற்றினார்கள். அவர்களுக்கு நுபுவத் வந்த பிறகும் பின்பற்றினார்கள். அவர்களிடத்தில் ஏராளமான பணங்கள் கடைசி காலத்தில் வந்து கொட்டும் போதும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை லக்ஸூரியஸாக, அதாவது ஆடம்பரமானதாக ஆக்கி கொள்ளவில்லை என்பதுதான் செய்தி. ஆகவே இவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பக்கத்திலே பட்டினி சாவுகள் நடக்கின்ற போது அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு பேர் இஸ்லாம் அல்ல. அதனால் அவர் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை. நான் இஸ்லாத்தை பின்பற்றுகிறேன், அதனால் தான் I am guided by இஸ்லாங்கிற வார்த்தையை தெளிவாக சொல்கிறார். அதனால் தான் நான் இந்த புர்கினோ ஃபாசோவை இந்த அளவுக்கு கொண்டு வர முடிந்தது என்று சொல்லுகின்றவர். அதே போல தன்சானியா இன்னொரு இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய நாடுங்கிறத ஆப்பிரிக்க காண்டினென்ட்ல உள்ள ஒரு கண்டம், அதுவும் முன்னேறி கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்பொழுது ஒரு புதிய அமைப்பை, சிலிகல் அமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்க இருக்கிறோம். அதன் உந்து சக்தியாக இஸ்லாம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது உலகத்திலேயே மிகப்பெரிய பள்ளிவாசல் ஒன்றை அவர் கட்டி எழுப்பி விட்டதாகவும் அதை திறந்ததாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி புர்கினா ஃபாசோவில் ஒரு பெரிய இஸ்லாமிய புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.